நீ எந்த இடத்துல எங்க வச்சு பார்த்த நீ அது கனவுல பார்த்தேனே அந்த ஃபேஸும் இடமும் சரியா தெரியல பச்சுக்கோ சரி தங்கச்சி இன்னி சொல்லல கரெக்ட் தான் இனிமே இவன் கூட வாழப்படாது பா போ ஓடு பைத்தியமாயவே ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டாடையா இவ தான் பைத்தியம்னு பார்த்தா அவனும் பைத்தியமா குடும்பமே பைத்தியார குடும்பம் மூல அவன் கூப்பிட்டான்னு சொல்லிட்டு இவன் நைட்டே வர போட்டு போறான் பைத்தியார் சோதன தீரவில்லை சொல்லி அழையாருமில்லை முன்ன பின்ன அழுததில்ல